ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட வந்து 115 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் joke, நகைச்சுவை. ஸோ லைஃப்பில் உங்களுக்குன்னு நகைச்சுவை கலந்த சில விஷயத்தை நீங்கள் அடிக்கடி வந்து பார்க்குறது நல்லது. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு சில பெரியவங்க பண்ணுற விஷயம் என்ன தெரியுங்களா? அப்படியே பழசை வந்து நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. நடந்ததை நினைத்து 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 அவங்க காணாமல் போயிடுவாங்க. இதுதான் உண்மையான ரியல் ஃபேக்ட். இதை வந்து மாற்றவே முடியாது. ஒரு விஷயம் வந்து நமக்கு சாதகமாக அமையலை, பரவாயில்ல, don't worry, be happy. எதுக்காக சொல்ல வரேன்னா, எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது, ரீசன் இருக்குது. அந்த காரணத்துக்காக தான் உங்களுக்கு இப்படி நடக்குதுன்னு நினச்சிக்கங்க. அதை விட்டுட்டு கவலைப்படுறதுனால என்ன இருக்குது? மனக்கவலை விழுந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நகைச்சுவைன்றது, ஜோக்குன்றது அப்பப்போ லைஃப்பில் நமக்கு தேவைங்க. அதனால் தயவு செய்து ஒரு comedy channel, ஒரு ஆதித்யா channel, அது மாதிரிலாம் பார்த்து enjoy பண்ணுங்கள். எப்போ பார்த்தாலும் நாம் டென்ஷனோடு இருக்கவே முடியாது இல்லையா? அப்பப்போ லைஃப்லேயும் கொஞ்சம் நகைச்சுவை தேவை, ஹாப்பினஸ் தேவை. ஸோ கண்டிப்பாக இந்த ஃபெஸ்டிவல் டைம் இப்போ ஒவ்வொருத்தவங்க போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ எவ்வளோ நம்ம மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டே விஷயந்தான், ஒன்று மொபைல், இன்னொன்று என்ன, இன்னொன்று யார்கிட்டையும் பேசினாலே வந்து பிரச்சனையாகுதுன்ட்டு இப்போல்லாம் ஒதுங்கி போகிறாங்க. அதாவது ஒருத்தவங்கள்ட்ட பேசினா நமக்கு பிரச்சனை வரும்ன்ட்டு இப்போல்லாம் ஒதுங்கி போகிறாங்க. அப்போ தான் அந்த காலத்தில் தான் வந்து அன்பாக இருந்தாங்க, உறவுகளுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பேசினாலே பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு அவங்கவுங்க ஒதுங்கி போயிட்டுருக்காங்க. இதுதான் ரியல் ஃபேக்ட், புரியுதுங்களா? ஸோ ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ண முடியல, தயவு செய்து உங்கள் நண்பர் கண்டிப்பாக இருப்பாங்க, தோழி தோழன் இருப்பாங்க. தயவு செய்து அவங்கள்ட்ட பேசி ஸ்பெண்ட் பண்ணி அப்பப்போ enjoy பண்ணுங்கள். மகிழ்ச்சின்றது மகிழ்வித்து மகிழ். கண்டிப்பாக ஒரு நபரால் சிரித்து மகிழ வேண்டும். ஒருத்தவங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்கன்னா அதுக்கு காரணம் நீங்களாக இருந்தீங்கன்னா அதுவும் ஒரு வரம், அதுவும் ஒரு ஆறுதல். பணம் காசு மட்டும்தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணணும்னு கிடையாதுங்க. உண்மையான ஆதரவை கொடுத்து அவங்கள சப்போர்ட் பண்ணுறீங்களா? ஸோ நகைச்சுவை கலந்த ஒரு லைஃபாக நம்ம எடுத்துக்கணும். சீரியஸஸ்ன்னு எப்போ பார்த்தாலும் சீரியஸாக நம்ம ஓடிட்டுருக்கக்கூடாது. அப்பப்போ கொஞ்சம் நகைச்சுவை கலந்த ஒரு வாழ்க்கையில் பயணம் பண்ணால் தான் ஸ்மூத்தாக இருக்கும். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you guys.